அம்மாங்கிறது வெறும் வார்த்தை இல்லை, அம்மா ஒரு உணர்வு. அம்மானா அன்பு, பாசம். அதனால தான் மாதா, பிதா, குரு, தெய்வம் வரிசையில் தெய்வத்துக்கே நாலாவது இடம் கொடுத்துட்டு நம்ம முன்னோர்கள் எல்லாம் அன்னைக்கு முதலிடம் கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட அன்னை ஒருத்தரை பற்றின நெஞ்சிருக்கக்கூடிய விஷயந்தான் இது. இந்தியாவோட முதுகெலும்பே கிராமங்கள் தான். ஒரு காலத்தில் விவசாயம் மட்டும்தான் கிராமங்களோட முகமாகவும் தொழிலாகவும் இருந்துச்சு. காலப்போக்கில் பருவநிலையெல்லாம் மாற்றமடைஞ்சு மழை பொய்த்து போய் விவசாயமே கேள்விக்குறியாக பல பேரும் சென்னைக்கு ரயிலேறி வந்தாங்க. பட்டினத்துக்கு வந்து ஒரு தலைமுறை படிக்கவும் ஆரம்பிச்சு, பலரும் படித்து வேலைக்கு வந்தும் இன்னைக்கு சென்னையில் இருக்காங்க. ஆனாலும் கிராமியத்திலிருந்து வரக்கூடிய அந்த தாய்க்கு பிள்ளை இருக்கக்கூடிய இடம் சொர்க்கமாக தான் இருக்கு. அதனால தான் ஒவ்வொருத்தரும் சென்னையில் இருக்கக்கூடிய மகனை பார்க்க வந்தாலும் சரி, மகளை பார்க்க வந்தாலும் சரி, இன்னைக்கும் ரயில் பயணத்தில் கூடவே வத்தல் பொடி, மிளகாய் பொடி, மல்லிப்பொடின்னு வீட்டிலேயே அரைச்சு கொண்டு போய் தங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பாங்க. அப்படிதாங்க இங்கே ஒரு தாய் சிங்கப்பூர்ல இருக்கிற அவங்க மகனை பார்க்கறதுக்கு முதன் முதலாக விமானம் ஏறி போனாங்க. அந்த தாய் அவங்க மகனுக்காக மிளகாய் பொடி, மல்லி, மஞ்சள்னு எல்லாத்தையும் கொண்டு போய் அங்கே வெளிநாட்டில் சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய ஒரு ரைஸ் மில்ல கொண்டு போய் அரைச்சி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து அவங்களுக்கு என்ன விஷயம்னே தெரியாம சிங்கப்பூர்ல அந்த பையனோட வீட்டு வாசல்லையே வரிசையா எல்லாத்தையும் காய வச்சுட்டு அது பக்கத்திலேயே படுத்து தூங்கிட்டாங்க. இதை சிங்கப்பூர் வாசிகள்லாம் எடுத்து தமாசா இப்படியும் இருக்காங்க, இன்னமுமே தமிழ்நாடு முன்னேறலைங்கிற மாதிரி எல்லாம் ஃபேஸ்புக்கில் முகப்பக்கத்துல போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை நம்ம தமிழகத்தை சேர்ந்த ஒருத்தர் படம் எடுத்து அது சம்பந்தமா ஒரு பதிவு போட்டிருக்காரு முகநூல்ல. அந்த பதிவு தாங்க இன்னைக்கு சோசியல் மீடியால உண்மையிலேயே ஒரு நெஞ்சுருக்கக்கூடிய பதிவா போய்கிட்டே இருக்கு. அவர் அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, இதை பார்க்கறதுக்கே எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பெற்றோரை பிள்ளைங்க வர சொல்லும் போது இது மாதிரியான செயல்களை தவிர்க்க அறிவுறுத்துங்க. பணத்தை கொடுத்து பொருளை வாங்கி சாப்பிடக்கூடிய நெட்டிசன்களுக்கு வயல்ல விளைஞ்சதை பிள்ளைகளுக்காக பொட்டலம் கட்டி வானூர்தியில கொண்டு வந்து அதை வெயில்ல உலர்த்தி தேக்காவில் உள்ள மில்லுல அரைச்சு கொண்டு போய் பிள்ளைகளுக்கு சமைக்க எண்ணிய தாயோட அன்பு தெரியாது, உயர்தட்டு கணினி உலக நண்பர்களுக்கு புரியாது அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காருங்க. இதை விட ரொம்ப உருக்கமா கடைசிய பதிவிட்டிருக்காரு. உழவை அறியாத பூமி அறியாமையை ஏளனம் செய்வது வேதனை அளிக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காருங்க. உண்மையிலேயே இந்த பதிவு வந்து சிங்கப்பூரை சேர்ந்த அங்கு வாழக்கூடிய ஒரு தமிழர் போட்டிருக்காரு. அந்த தமிழருடைய பெயர் ரகுவசந்தன். அது இன்னைக்கு சோசியல் மீடியால செம வைரலா போயிட்டு இருக்கு. தாய்ப்பாசம் கொண்ட ஒவ்வொருத்தரையும் இந்த பதிவு உருகவும் வச்சிருக்கு. இந்த பதிவு உண்மையிலேயே நிறைய பேருக்கு அவங்களுடைய அம்மாவுக்களுக்கான ஒரு தொடர்பை அவங்க வெளியூர்ல இருந்தப்ப அம்மா கட்டி கொண்டு வந்த பொட்டலங்களை எல்லாம் நினைவூட்டுற விதமா இருந்திருக்கு. ஆனா இதுல முக்கியமான ஒரு விஷயம் நம்ம கவனிக்கணுங்க. அம்மாக்களுக்கு சிங்கப்பூரா இருந்தாலும் தம் பிள்ளையோட வீடு தானே.